எல்லோருக்குமான ஏக இறையருளை அன்பை ஆராதித்து தொழுது வணங்கிவிட்டு தமிழ்நாடு வைகுண்டசுவாமி தர்ம பிரஜனன சபையினர் நடத்துகிற 68வது குமரி விடுதலை பெருவிழாவிலே கலந்து கொள்வதிலே நான் என்னை பெருமைப்படுத்திக் கொள்கிறேன். இந்த விழாவுக்கு சிறப்புரையாற்றுவதற்காகவும் இந்த விழாவை மட்டுமல்ல இந்த சமுதாயத்தை சிறப்பிப்பதற்காக தன் வாழ்நாளிலே பெரும் செல்வத்தையும் பெரும் காலத்தையும் கழித்து கொண்டிருக்கிற பெருந்தகை இன்று தமிழ்நாடு நாடார் பேரவை மூலமாக நாடு முழுக்க நாடாரை ஒருங்கிணைக்கிற பணியாற்றி கொண்டிருக்கிற பெருந்தகை என்ஆர் தனபாலன் ஐயா அவர்களுக்கு என்னுடைய முதல் வணக்கம். அதுபோல் இந்த விழாவிலே தலைமை தாங்கி கொண்டிருக்கிற தலைவர் அவர்களுக்கும் இந்த இயக்கத்தை சார்ந்த அனைவருக்கும் இங்கே எனக்கு முன்னால் உரையாற்றி அமர்ந்திருக்கிற அருமைக்கும் பெருமைக்குரிய எம்பி தர்மராஜ் அவர்கள், தங்கராஜ் ஐயா அவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே நான் எல்லோருடைய பேரையும் சொல்ல வேண்டும், தயவு செய்து மன்னித்துக் கொள்ளுங்கள், வரிசைப்படுத்தி என்னால் சொல்ல முடியவில்லை. எல்லோருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம் வாழ்த்துக்கள். அதுபோல இங்கே வருகை தந்திருக்கிற தாய்மார்கள் பெரியவர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பை வணக்கத்தை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு காலத்தின் அருமை கருதி மிக சுருக்கமாக ஒரு சில வார்த்தைகள் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த நாள் இனிய நாள். இந்த நாள் குமரி உதித்த நாள் மட்டுமல்ல, முழுக்க முழுக்க இந்தியாவிலே ஜாதி வாரி மாநிலங்கள் பிறந்த நாள். கேரளம் பிறந்த நாள் என்றுதான், கர்நாடகம் பிறந்த நாள் என்றுதான், ஆந்திரம் பிறந்த நாள் என்றுதான், தமிழகம் பிறந்த நாள் இன்றுதான். எனவே இன்று இந்த தமிழகத்தை ஆளுகிறவர்கள் அவர்கள் மனம் போல பேசுகிறார்கள். இதையெல்லாம் நாம் ஏற்றுக்கொண்டிருந்தோமானால் நன்றாக நம்முடைய தலையிலே மிளகாய் அரைத்து விடுவார்கள். இந்த நாடு சுதந்திரம் பெற்றதால் சுதந்திர தினம். அதுபோல இந்த நாடு மொழிவாரி ராஜ்யமாக பிரித்த காரணத்தினால்தான் கன்னியாகுமரி தமிழகத்தோடு சேர்ந்தது. நாமும் என்ன தனபாலன் ஐயா அவர்களும் இணைந்து கொண்டோம். நம்முடைய குடும்பம், உறவு, இரத்த பாசம் தமிழகத்துக்குள்ளே ஒருங்கிணைக்கப்பட்டது. ஆனால் அதற்கான முழு மரியாதை வேண்டுமானால் தமிழகத்தை ஆளுகிற பெரிய கட்சிகள், குறிப்பாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அதுபோல திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ் இயக்கம் போன்றவைகள் சிந்திக்க வேண்டும். கன்னியாகுமரி மாவட்டம் பிறக்க காரணம் என்ன? மலையாள ஆதிக்க அடிமைத்தனம். 75% மக்கள் அடிமைகளாக கொடுமைப்படுத்தப்பட்ட காலத்திலே ஐயா வைகுண்ட சிறைப்பட்டு சிந்தனையை கிளப்பி வைத்தார். அந்த சிந்தனையுடைய செயலாக்கம் மார்ஷல் நேசமணி அவர்களுடைய தலைமையில் இந்த மக்கள் போராடி உயிர் தியாகம் பண்ணி வந்தோம். தமிழகத்திலே எந்த தமிழ் இயக்கம் தமிழ் வாழ்க என்று தமிழகத்திலே நன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கிற எந்த இயக்கமாவது போராடி உயிர் தியாகம் பண்ணி இந்த மண்ணுக்கு ஏதாவது செய்ததுண்டா? இல்லை. தமிழகம் தெற்கே குமரி வடக்கே வேங்கடம் என்று சொல்ல வேண்டுமானால் தென்குமரி இங்கே நம்முடைய கேரளத்திலே ஒரு பகுதியாக இருந்திருந்தால் திருவள்ளுவர் சிலையை இங்கே நிறுத்தி இருக்க முடியுமா என்பதையெல்லாம் அரசு சிந்திக்க வேண்டும். அரசில் இருக்கிறவர்கள் சிந்திக்க வேண்டும். கன்னியாகுமரி மாவட்ட மக்களுக்கு முழு மரியாதை தர வேண்டும். அவர்கள் என்ன செய்கிறார்கள்? அரசியல் கட்சிகள் தங்களுக்கு சாதகமாக, குறிப்பாக விளவங்கோடு என்றாலே நாடாருடைய கோட்டை, நாடாருடைய கோட்டை என்று நான் ஒரு ஜாதிக்காக சொல்லவில்லை. விகிதாச்சார பிரதிநிதித்துவம் என்பதிலே நமக்கு வேண்டும். அந்த அரசருடைய காலத்திலே அடிமைப்பட்ட காரணத்தில் நம்ம ஒரு எம்எல்ஏ கூட வரவில்லை, எம்பி வரவில்லை, விடவில்லை என்று அனுமதிக்கப்பட்டதோ என்று மார்ஷல் நேசமணி தலையெடுத்தாரோ அதற்கு பின்னால் தான் நாகர்கோவில் நகர சபையிலே ஒரு நாடார் நகரசபை தலைவராக வர முடிந்தது. அதுபோல் எல்லா அந்த சட்டமன்றத்திலும் வந்தோம். இப்பொழுது சமீப காலமாக 3 முறை நாம் இந்த விளவங்கோடை இழந்திருக்கிறோம். நீங்கள்லாம் என்ன நினைக்கிறீர்களோ எனக்கு தெரியாது, அது பேர் இழப்பு. கன்னியாகுமரி மாவட்டத்திலே 7 தொகுதி இருந்தது, 6ஆனது. அப்படி இருக்கிற இந்த தொகுதிகளிலே கன்னியாகுமரி தொகுதியை பொறுத்த மட்டில் அது பிள்ளைமாரில் ஒருவருக்கு கொடுக்க வேண்டும் என்று மார்ஷல் நேசமணி அவர்கள், அந்த மகான் நம்மோடு உழைத்த பிற சாதிகளுக்கும் வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று அவர் ஒரு விகிதத்தை கொடுத்தார். அதுபோல இஸ்லாமியர்கள் நம்மோடு உழைத்தார்கள், அவர்களுக்கு ஒரு தொகுதி. தலித்துக்களுக்கு உழைத்தார்கள் ஒரு தொகுதி. மீனவர்கள் உழைத்த அதற்கு ஒரு தொகுதி, சைமன். அப்படி அவர் தெளிவாக இருந்து பகிர்ந்து கொடுத்தார்கள். அதுபோல் இந்து நாடார் கிறிஸ்தவ நாடார் என்ற பேதம் இருக்கக்கூடாது. எம்பியாக ஒரு இந்து நாடார் வந்தால் 4 பேருக்கு கிறிஸ்தவ நாடாருக்கு சட்டமன்ற உறுப்பினர். அதுபோல எம்பியாக ஒரு கிறிஸ்தவ நாடார் வந்தால் 4 சட்டமன்ற உறுப்பினர் இந்து நாடாருக்கு என்று பகிர்ந்து கொடுத்த பெருந்தகை நம்முடைய மார்ஷல் ஐயா அவர்கள். ஆனால் இதை தப்பு கணக்கு போட்டார்கள். இன்று 75% நாடார் இருக்கிற இந்த மாவட்டத்துக்குள்ளே கன்னியாகுமரி காவி கொடுக்கப்பட்டது. நாங்களெல்லாம் அதை இழந்தோம். சரி, இருக்கட்டும். நாகர்கோவிலும் இழந்தோம், இங்கு இழந்தோம். அப்போ 3 தொகுதியிலே பிள்ளைமார் என்றால் பிள்ளைமார் எத்தனை சதமானம் என்று நான் கேட்கிறேன். எனக்கு ஜாதியை பற்றி பிரச்சனை இல்லை. நான் ஜாதியை எதிர்க்கிற ஐயா வைகுண்டருடைய அம்சத்திலே வம்சத்திலே வந்த காரணத்தினால் நான் எல்லா ஜாதியும் நேசிக்கிறேன், எல்லா ஜாதி தலைவர்களும் நான் நெருக்கமாக இருக்கிறேன். ஆனால் இங்கிருக்கிற நிலைமை என்ன என்று கேட்டால் விளவங்கோடு இங்கிருக்கிற மக்களுக்கு சொந்தமில்லை. எனவே இனி வருங்காலத்தில் நான் திராவிட முன்னேற்றக் கழகத்தையும் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தையும் காங்கிரஸ் இயக்கத்தையும் கேட்டுக்கொள்வதெல்லாம், இங்கு இனி யாரை இறக்குமதி செய்யாதீர்கள். இந்த விளவங்கோடு பகுதியிலே பிறந்த ஒருவனை உங்கள் கட்சியிலிருந்து நீங்கள் நிறுத்துங்கள். விளவங்கோட்டை ஆளுவது விளவங்கோட்டில் பிறந்தவனாக இருக்க வேண்டும். அங்கிருந்து வருகிற நாடோடிகள் இங்கே வரக்கூடாது. வந்தால் நாமெல்லாம் தெம்மாடிகள் என்று அர்த்தம். எனவே தெளிவாக சொல்லுங்க, முடியாது, கூடாது. ஏன் இங்கு பிறந்து இங்கு வாழ்ந்து நமக்குள்ள உரிமைகளை நாம் கற்றெடுக்க வேண்டாமா? எனவே கன்னியாகுமரி தொகுதி 65 ஆண்டுகளாக எங்களுக்கு இல்லை. நாங்களெல்லாம் மாமா மச்சான் தான் எம்எல்ஏ பார்க்கணும். கன்னியாகுமரியில் பிறந்த அண்ணன் தம்பி எங்களுக்கு எம்எல்ஏ இல்லை. போற்றுதலுக்குரிய ஜெயலலிதா அம்மையார் சாமிதோப்புக்கு வந்த பொழுது நான் மேடையில் விட்டே கேட்டேன், இந்த தொகுதியிலே நாடார் வர முடியவில்லை, 65% நாடார் இருக்கிறார்கள், எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்னு நேரடியாக கேட்டேன். உடனே அம்மையார் அவர்களுக்கு பின்னால் இந்த தளவாய் சுந்தரத்தை அழைத்து, நீ பச்சைமாலை அழைத்து வா என்று சொன்னார்கள். அந்த பெருங்கூட்டத்துக்குள்ளே பச்சைமால் மெதுவாக வந்து எட்டி பார்த்தார். ஒரே வார்த்தை சொன்னார்கள், பச்சைமால் நீ கன்னியாகுமரியை பார்த்து கொண்டு. அப்படி சொன்னதனால் தான் பச்சைமாலுக்கு டிக்கெட் ஒதுக்கப்பட்டது. முதல் முதலாக இந்த ஆட்சி அமைந்த உடனே அவரை அமைச்சராக்கினார்கள். எனவே அப்படிப்பட்ட ஒரு சூழல் இருந்தது. ஆனால் அது மட்டுமல்ல, நான் இன்னொன்று சொல்லுவேன், ஜெயலலிதா அம்மையார் தான் நாடாரை நாடாண்டவர்கள் என்று சரித்திரத்திலே பதித்தார்கள். எனவே நாடார்களுடைய இல்லத்திலே நம்முடைய பெருந்தலைவருடைய படம் இருக்க வேண்டும், அதுபோல நம்முடைய மார்ஷலுடைய படம் இருக்கட்டும், நம்ம காமராஜரோடு நெருக்கமாக இருந்த சிவாஜியுடைய படம் இருக்கட்டும், ஜெயலலிதாவுடைய படமும் கண்டிப்பாக இருக்க வேண்டும். காரணம், நீங்கள் யார் என்று தெளிவாக சொன்னது அந்த அம்மையார் தான். எனவே நிறைய விஷயத்தை நாம் மறந்துவிடக்கூடாது. இன்று கூட தமிழக அரசு என்ன சொல்லுகிறது? பசப்புகிறது. அது என்ன சொல்லுகிறது? ஆனால் இது அந்த தமிழக சட்டமன்றத்திலே தமிழ்நாடு பெயர் மாற்றம் கொண்டு வந்த நாளைத்தான் தமிழக நாளாக கொண்டாட வேண்டும். அதாவது பிறந்த நாளை கொண்டாடக்கூடாது, பிறந்த பள்ளிக்கூடத்தில் சேர்த்த நாளை தான் கொண்டாட வேண்டும் என்று சொல்வது போல யான்படி சொல்லுகிறார். ஆனால் போற்றுதலுக்குரிய எதிர்கட்சி தலைவர் அவர்கள் தெளிவாக அறிவித்திருக்கிறார். அவரை நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கேன். நாமள நீங்கள் எல்லாரும் பாராட்டணும். காரணம், அவர் தெளிவாக சொன்னார், இது தமிழ்நாடு பிறந்த நாள், இந்த நாள் என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே இந்த நாள் தொழிவார் ராஜ்யம் பிறந்த நாளால் தமிழகம் பிறந்த நாளாக அரசு அறிவிக்க வேண்டும். இன்னொன்று நான் உங்களுக்கு சொல்லுவேன். நீங்கள் தமிழனுடைய ஆண்டு விழா என்றென்று கேட்டால் சித்திரை என்று சொல்லுகிறார்கள், பொங்கல் என்று சொல்லுகிறார்கள். இல்லை இல்லை, நீங்கள் லெமூரியா என்று சொல்லக்கூடிய கண்டத்தில் தான் தமிழ் பிறந்தது. குமரி கண்டத்திலே கன்னியாகுமரிக்கு தெற்கே பிறந்த தமிழ் தான் தமிழகத்தை தாண்டி சென்றது. அந்த குமரி மண்ணிலே முன்னோர்கள், அதாவது இலக்கியம் இலக்கணத்தை தந்த அந்த சான்றோர்கள் கொண்டாடிய காலத்திலே ஆவணி ஒன்றுதான் வருடப்பிறப்பாக இருக்கிறது. இன்றும் குமரியிலே நம்முடைய மக்கள் அதை நம்பிக்கொண்டிருக்கிறோம். இதை தமிழக அரசு அறிவிக்க வேண்டும். இங்கே தமிழ்நாட்டிலே தமிழ் ஆண்டு பிறப்பு ஆவணி 1 என்பதைத்தான் நாம் கொண்டாடுகிற நிலைமையை உருவாக்க வேண்டும் என்பதை நான் அன்போடு கேட்டுக்கொண்டு, காலத்தின் அருமை கருதி நான் உங்களில் ஒருவன். நான் இந்த மண்ணை நேசிக்கிறேன். இந்த மண்ணினுடைய உரிமை பறிபோகிற பொழுதெல்லாம் ஐயா வைகுண்டர் எப்படி குரல் கொடுத்தாரோ, மார்ஷல் நேசமணி அவர்கள் எப்படி சிரம் கொடுத்தாரோ, உதிரத்தை சென்று இந்த மண்ணிலே நம்முடைய உரிமைகளை காப்பதற்கு நீங்கள் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும். கட்சி எதானாலும் சரி, நாடார் வெற்றி பெற வேண்டும் என்ற அளவுக்கு நீங்கள் தெளிவு பெற்றீர்களானால் உங்களை எல்லா கட்சியும் தேடும் என்பதை சொல்லி, எல்லா கட்சியும் உங்களுக்கு நல்ல கட்சியாக மாறிவிடும் என்பதை சொல்லி, எதிர்காலத்திலே நம்மவர்கள் நாட்டை ஆளுகிற இடத்திலே உரிய பங்கு, நாங்கள் அதிகம் கேட்கல இல்லையா, ஜாதிவாரி கணக்கெடுப்பு கேட்கிறோம். ஏன் கேட்கிறோம்? எத்தனை பேர் நாங்கள் இருக்கிறோம்? 1 கோடிக்கு மேல் இருந்தால் எங்களுக்கு எத்தனை சீட்டு தான் இல்லையா? 5% கூட இல்லாதவர்கள் பல 20 சீட்டை வச்சுருக்காங்க. இதெல்லாம் சரியல்ல. இதை சரியாக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. குமரியை திருத்தினால் போத தமிழகத்தை திருத்த வேண்டும். தமிழகம் திருந்துவதை பார்த்து இந்தியா திருந்தி கொள்ள வேண்டும். கற்றுக் கொடுக்க வந்த இனம் தமிழவனமானால் தமிழனுக்கு கற்றுக் கொடுப்போம், தமிழன் இந்தியாவுக்கு கற்றுக் கொடுக்கட்டும், இந்தியா உலகிற்கு கற்றுக் கொடுக்கட்டும் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்பு தந்த அன்பு உள்ளங்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பை வணக்கத்தை வாழ்த்தையில சொல்லி வெற்றி நிச்சயம் என்று சொல்லி அமைகிறேன். அன்பு வணக்கம்.